3 வச்சுருக்காங்க, 3த்தையுமே குடிக்க முடியல. அதான் இப்போ என் பக்கம் தள்ளுறாங்க. இப்போது ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சொல்லிட்டாங்க, மோமோ சொல்லிட்டாங்க,
நம்ம சாப்பிடுறது
ஸ்ட்ராபெரி கேக் வரலையா? அழலாம் கூடாதுன்னா வரும். சுஜன் நல்லா இருக்கா ஹேர் ஸ்டைலு? தலையாட்டாத, கொரியன் பாய்ஸ் மாதிரி இருக்காராம். நீ தமிழ் பையன் மாதிரி இருக்கணும். உணர்ச்சி வசத்துல தலையாட்டிடுறான்.
இல்லைன்னா கேட்பா இருக்குன்னு சொல்றேன்.
வேணான்றான். நம்ம தானே
எல்லாம் ஜூஸ் குடிச்சா குடிச்சிடுறான். ஆனா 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 ஒரு ஆனா நானும் சொல்லுவேன்.
எத்தனை ஆனா இந்த இந்தி நாடகத்துலலாம் ஆனா ஆனான்னு சம்மந்தமே இல்லை,
ஆனா இவங்க ரெண்டு பேரும் யாராவது ஜூஸ் வாங்க, அப்ப நான் அது குடிச்சு வேணாம் கொடுங்க.
ஒன்றுமே புரியல. இப்போ வந்து நம்ம சுஜன் வந்து எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டனோடனே கரடு முரடாக அந்த சுஜன் தலை வந்து நல்லா நைஸாக மாறிடுச்சு பார்த்தீங்களா? ஸ்டைலாக நல்லா படிக்கிற புள்ள மாதிரி அமைதியாக ஆயிட்டாரு. இதில் வேறு என்கிட்ட சொல்கிறாரு, இப்போ ஒன்றும் பண்ண மாட்டாங்களா, முடி வெட்டிட்டு வரா, அவ்வளோதான், லாஸ்ட் ஃபைனல் வந்துருச்சு. நான் அவரே சொல்லிடுறாரு என்னென்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. ஹாய், இன்னைக்கு வந்து ஈவினிங்கில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நாளைக்கு வந்து மறுபடியும் எங்கள் ஊரில் திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஆடி மாதம் போகிறது. நாளைக்கும் ஒரு கோவில் திருவிழா இருக்குது. நாளைக்கும் நாங்கள் நல்லா போயிட்டு திருவிழாவில் போயிட்டு ஒன்றுமே வாங்காமல் என்னை கூட்டின்னு வருவார். அதுக்கு தான் இப்போ போக போகிறோம். இருந்தாலும் நம்ம குழந்தை சுஜனுக்கு வந்து நிறைய முடி இருக்குதுன்னு மிஸ்ஸுங்கெல்லாம் கேட்குறாங்களா, குடுமி போட்டுருவா அப்படின்றாங்களாம். அது வந்து சுஜன் ரொம்ப வருத்தத்தோட, அம்மா எல்லா மிஸ்ஸும் குடுமி போட சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொன்னால், நானும் வந்து போட்டுக்கேன்ப்பா என்ன போன்னு கேட்டால், நான் பையன் நான் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, குழந்தை வந்து ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கும் போது எப்படின்ட்டு இன்றைக்கி போய் முடி வெட்ட போகலான்னு இருக்கோம். அவருக்கு தான் முடி வெட்டுறதுனாலே பிடிக்காது, அது எப்படி சமாளித்து கூப்பிட்டு போக போகிறோன்னு தெரியல. அப்படியே வந்து நானும் சில பொருட்கள்லாம் வாங்கலான்னு இருக்கிறேன். அதுக்கும் வந்து ஹஸ்பண்டை வந்து கூப்பிட்டு போகலான்னு இருக்கோம். அவர் ஏதாவது பண்ணால் தான் நாங்கள் ஏதாவது வாங்க முடியும். ஏதாவது சோப்பு இல்லை ஷாம்பு இல்லை அப்படி ஏதாவது சொல்லிட்டு போனோம். மெயினாக வந்து குங்குமம் இல்லை, குங்குமம் வாங்கணுங்க, அதுக்காகவாவது கூப்பிட்டு போகணும்ல, போயே ஆகணும். சரி வாங்க, டைம் ஆயிடுச்சு, போய் கூப்பிட்டு வரலாம். வந்து நடந்து போய் கூப்பிட்டு வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்படியும் இவங்களை கூட்டுக்குன்னு வர்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் வேறு அந்த ரோட்டில். ஓகே சுஜன், இன்னைக்கு உனக்கு ஒரு விஷயம் பண்ண போகிறோம். என்ன சொல்லுப்பா? என்ன சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு தெரியாது.
என்னது?
டானஸ் கிட்ட போவீங்க.
ஆமாம், உனக்கு டாமினோஸு KFC சாப்பிட்ற விஷயம்தான். சுஜன் நீ சொல்லு பார்க்கலாம்.
பிரியாணி.
அதுக்கு லட்சமே பரவாயில்லடா, டாமினோஸ் டீசெண்டாக சொன்னான், பிரியாணி என்ற. சரி ஓகே, அவங்களுக்கு வந்து சாப்பிட்ற விஷயத்தில் தான் இருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு ஹோம் ஒர்க் எழுதிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கூப்பிட்டு போகிறோம். சுஜன், எக்ஸாம் நல்லா எழுதுனியா?
எனக்கு இதுதான் ஸ்டோரி தெரியுமா?
ஸ்டோரி டெல்லிங்கா? நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோமோ. லட்சம் நீ நல்லா எழுதுனியாடா?
எனக்கு கொக்கு பறக்கலாம்.
ஓகே சொன்னியா கரெக்டா? எத்தனை ரைம் சொன்ன? எத்தனை ரைம் சொன்ன? 2 தானா? ஐயோ,
ஒன்று தமிழ், ஒன்று இங்கிலீஷ். கரெக்டா?
காலிமா.
அப்பா இன்னைக்கு காலி. அதாவது முடி வெட்டிட்டு அப்படியே நம்ம ஷாப்பிங் போக போகிறோம். ஷாப்பிங் மீன்ஸ் சூப்பர் மார்க்கெட் போய் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வாங்க போகிறோம். அதுக்காக தான் இந்த பைய எடுத்துகிட்டு போகிறோம் நாங்கள். போலாமா? லட்சுக்கு ஒரே ஜாலி,
அவங்களும் ஒரு கவர் கொடுப்பாங்க.
லட்சுக்கு ஒரே ஜாலி. நம்ம போக போகிறோம். என்ன சுஜன்?
ஒரு கவர்.
ஹாய். அன்னைக்கு வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு சுஜனுக்கு போய் முடி வெட்டலாம்னு நினைக்கிறதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க. அவங்கள விட்டுட்டு நம்மளால் போக முடியலையா, அதனால இன்னைக்கு போகலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிவிட்டு இப்போ வந்து சுஜன் வந்து நல்லா தூங்கி எழுந்தார். நல்லா தூங்கிட்டு ரெடியாக தான் இருக்கார். அவரையும் கூப்பிட்டுட்டு அப்படியே லட்சுமா நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்களையும் கூப்பிட்டு இப்போ போய் முடி வெட்டிட்டு அப்படியே நம்மளுக்கு தேவையான சில திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. எங்கேயாவது போனால் ஹஸ்பண்டுக்கு ஒரு செலவு வைக்கணும் இல்லையா, அதனால் வந்து நாங்கள் போக போகிறோம். அங்கெல்லாம் என்னெல்லாம் இருக்கோ, என்னெல்லாம் கண்ணில் படுதோ நான் அதெல்லாம் வாங்க போகிறேன். வாங்க, என்னென்ன வாங்குறான்னு போய் பார்க்கலாம். சுஜன், இன்னைக்கு அப்பாவோட காசு
அப்பா
கெத்தா காலின்னு சொல்ல சொன்னா கெத்துன்றான்.
கரண்ட்.
சரி, இன்னைக்கு அப்பா காசு காலி சொல்ல. இப்போ வந்து நம்ம சுஜனுக்கு முடி வெட்ட போகிறோம். சுஜன் முடி வெட்டிக்கலாமா? யார் மாதிரி வெட்டணும்? எந்த ஸ்டைல் மாதிரி வெட்டணும்? ஆ,
இந்த பவுஸ் BTS
BTS boys மாதிரி வெட்டணுமா? சரி ஓகே, பார்க்கலாம் எப்படி வருது. பிடிஎஸ் மாதிரி வருதா? சுஜனுக்காக அந்த சேர், குட்டி சேர். அவர் வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட்லாம் வரும்போது அழுதுகிட்டே வருவாரா, அதனால சிரிக்க வைக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது அப்படியே பழகிடுச்சு. இப்போ வந்து நம்ம சுஜன் வந்து எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டோன்னே கரடு முரடாக அந்த சுஜன் தலை வந்து நல்லா நைஸாக மாறிடுச்சு பார்த்தீங்களா? ஸ்டைலாக நல்லா படிக்கிற புள்ள மாதிரி அமைதியாக ஆகிட்டாரு. இதில் வேறு என்கிட்ட சொல்கிறாரு, ஆ இப்போ ஒன்றும் பண்ண மாட்டாங்களா, முடி வெட்டிட்டு வரா, அவ்வளோதான், லாஸ்ட் ஃபைனல் வந்துருச்சு. நான் அவரே சொல்லிடுறாரு என்னென்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. சுஜன் நல்லா இருக்கா ஹேர் ஸ்டைலு? தலையாட்டாத, கொரியன் பாய்ஸ் மாதிரி இருக்காராம். நீ தமிழ் பையன் மாதிரி இருக்கணும். ஆ உணர்ச்சி வசத்தில் தலையாட்டிடுறான். ஒரு கோடு ரெண்டு கோடு ஆகிட போகுது. சுஜனுக்கு வந்து பார்த்தீங்களா அப்படியே நிற்குது முடி. இப்போ தான் நிற்கும், நாளைக்கு படுத்துக்கோ மறுபடியும். அதை நாங்கள் இப்படி தூக்கி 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 விட வேண்டியதாக இருக்கும். சுஜனுக்கும் மண்டை தான், ஆனால் தெரியலல்ல அந்த அளவுக்கு. வாவ், சுஜன் யார் மாதிரி இருக்க? Korean boys. அவர் கொரியன் பாய்ஸ் மாதிரி இருக்காரா? அவரே சொல்லுகிறார் கொரியன் பாய்ஸ். நீ கொரியன் பாய்ஸ் இல்லை,
பிடிஎஸ்.
கொரிக்கலிக்கா பாய்ஸ்.
அம்மா
சரி சரி போலாமா? இப்போ எங்கே போனோம்? வீட்டுக்கு போகணுமா? குட்டி எதையோ இருக்கு வந்து எதையோ பார்த்துட்டு இருக்கோம். சுஜன் பட்டாசு இல்லைடா, அது பர்த்டே பட்டாசு கிடையாது. அது அது உள்ளே பார்த்தா நிறைய வந்து அந்த என்ன சொல்லுவாங்களே, டெலஸ்கோப்பா ஏதோ ஒரு ஸ்கோப். அது அந்த ஸ்கோப் கரெக்டா அப்படியே இருக்கு லட்சு. பேம் பேம் பேன்ற இரு. சுஜன் சுஜன் இங்கே வாங்கிவா.
வழி இல்லம்மா.
இல்லைடா முடியல, இப்போ இதை வச்சு காட்டு. ஏய் நல்லா இருக்கு, வச்சு காட்டேன்.
ஹேர் ஸ்டைல் வெட்டிட்டு அப்புறம் என்னன்னு கேட்குறாரு. ஓ, ரொம்ப பேசுகிறாங்க இந்த பையன், மரியாதை கொடுக்க மாட்டான். இப்போ வந்து நான் ஒரு ஒருத்தர்கிட்ட கேட்பேன், என்னென்ன ஆர்டர் பண்ணி யார் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்கணும். ஓகே, ஆ சொல்லு, நீ சொல்லு ஃபஸ்ட்டு என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்க?
நான் வந்து திருப்பி
ம், திருப்பி
இந்த ஜூஸ் ஒன்று,
இதெல்லாம் கிடையாது, பேர் சொல்லு. என்ன ஜூஸு, என்ன ஐஸ்கிரீம், பேர் சொல்லணும்.
மேங்கோ, ப்ளூபெர்ரி, லெமன்,
ஆ, அப்புறம்
வாட்டர்மெலன்.
நான் உன்னை இங்கே இல்லைலாம் இருக்கு நான் சொல்ல சொன்னேன், நீ என்ன ஆர்டர் பண்ண அதை சொல்லு.
இது ஜூஸ் மேங்கோ,
அது என்னது? அப்புறம் இது என்னது?
ப்ளூபெர்ரி ஆர்டர் பண்ணேன்.
ஆ, ஓகே ஓகே
ஆரஞ்சு, ஆரஞ்சு.
ஓகே.
அடுத்தது ஒன்று இங்கே வந்து மோமோஸ்,
அப்புறம் அம்மா என்ன சொன்ன? ஆ ஓகே சரி. இப்போ லட்சம் சொல், கரெக்டாக சொல்கிறாளா பார்க்கலாம்.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரை,
லட்சம் சொல்லுமா, நீ அப்படியே பார்க்காம சொல்லுமா. அதில் இல்லை, அதில் என்ன பார்த்து பார்த்து சொல்லி ரெண்டு பேரும் பிட் அடிக்கிறாங்க.
ரெண்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, ஒரு momos,
ம், okay
mojito, lemon soda,
okay. ஓ
mango ice cream,
super.
அப்புறம் சீஸ் பால்.
ஏய் செம்ம, லட்சம் கரெக்டாக சொல்லிட்டா.
தப்பா சொல்லிட்டேன்.
இல்லை இல்லை, நீயும் கரெக்டாக சொல்ற, நீயும் குட் பாய் தான். இது கிளவர், இது smart, cute. Sujan hair style நல்லா இருக்குல்ல, செம்மையாக இருக்கு.
நான் மேலே வருவா, இங்கே கீழே வரேன்.
கொரியன் பாய். நீ யாரு? கொரியன் பாய். அதாவது இப்போ இருக்கிற பெண்கள் எல்லாருக்குமே வந்து கொரியன் பாய்ஸை பிடிக்குதுன்னு நினைக்கிறான். அதனால அவனுக்கும் அது நானும் கொரியன் பாய் என்னையும் பிடிக்கணுன்ட்டு அதை அப்படி முடிவு பண்ணிட்டாரு. கொரியன் பாய் தானே நீ? சுஜன் ஹாய் சொல்லுவாங்க. Thank you. கடைக்கு போகணுமா, அங்கே வந்து ஏதாவது செலவு வைக்கலான்னு பார்த்தா மொத்தமாக எனக்கு தாங்க செலவு வச்சிட்டாங்க. சரி விடுங்க, ஏதோ மாதத்தில் ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் தான் இந்த மாதிரி குழந்தைங்க கூட வர்றது. அதுவும் இன்னைக்கு லீவ் வேறையா. சரி குழந்தைங்கள ஏதாவது ஜாலியாக கூப்பிட்டு போய் அவங்களையும் என்ஜாய் பண்ண வச்சா தானே அவங்களும் அடுத்த வாட்டி வந்து நம்ம சொல்கிறத கேட்பாங்க. நான் இங்கே கூப்பிட்டு போவேன் அப்போ தானே செய்யணுன்னா அதுங்க ஏற்ற மாதிரி செய்வாங்க. லட்சுக்கும் வந்துருச்சு, சுஜனுக்கும் வந்துருச்சு, எனக்கு மட்டும் எதுவுமே வரல. சாப்பிட்றவங்க வாயை பார்த்துன்னு உட்காரதா இருக்குது. கொஞ்சம் கூட
வேண்டாம்.
இல்லடி தங்கம், நீ எப்பவுமே கொடுப்பேன்னு எனக்கு தெரியும், இவன் தான் கொடுக்க மாட்டான். லெமன் சோடா யாருக்கு பிடிக்கும்?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. கொஞ்சோண்டு குடுறான்னா கொடுக்குறான், கொடுக்காமலாம் இருக்க மாட்டான் அந்த குழந்தை.
ஓ, ஐஸ்கிரீம் மேல
கொடுத்துட்டு அழுத்திக்கிறான். அப்புறம் எங்கடா அதுல வர்றது? டேய் கொஞ்சம் குடுறா, டேய் இது கொஞ்சம் குடுறா.
எதுக்கு பிடிக்கிற? கொடுத்தல்ல, பிடிச்சா என்ன அர்த்தம்? சோ சார், ஐயோ என்னை தவிர எல்லாருக்கும் வருது.
இப்படி அமுக்கிடு.
டேய் இது அப்பாதுடா, உந்து தான் அமுக்குறேன்னு பார்த்தா
அப்பா
எல்லாம் நீ தான் குடிக்கணுமா? கடைசி வரைக்கும் நான் அப்படியே தான் பார்த்து வாங்கணும். குடிக்க முடியாத ஒரு நிலமை வரும், அப்போ தான் என்கிட்ட தள்ளுவாங்க, நீ குடி, நீ குடிமா, நீ குடின்னுவாங்க. பாசத்தை அப்படியே பொழிவாங்க அப்போ தான். டேய் இதை நீ சாப்பிடலன்னா தான் இருக்குது போகிறதுக்குள்ள. இன்னும் வா, நீ சாப்பிடாம இங்கேருந்து நவுரு, எடுத்து பாக்கெட்டில் ஊற்றி அனுப்பிச்சிட்றேன். என்னது என்னம்மா, எங்கே போனாலும் lemon soda salt, lemon soda சால்ட்டுன்னுவாங்க. குடிக்க முடியல போல. அச்சோ குடிக்காம மட்டும் கிளம்பணும். என்னது அவன் என்னடா அல்லுன்றான், இது என்னடா வந்து. இப்போ வந்து 3 வச்சிருக்காங்க, 3த்தையுமே குடிக்க முடியல. அதான் இப்போ என் பக்கம் தள்ளுறாங்க. இப்போ ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சொல்லிட்டாங்க, மோமோ சொல்லிட்டாங்க,
நம்ம சாப்பிடுறது.
ஸ்ட்ராபெரி கேக் வரலையா? அதெல்லாம் கூடாதுன்னா வரும். உனக்கு வந்து என்னதான் நீ பார்க்க ஃபாரின் மாதிரி கொரியன் மாதிரி இருந்தால் கூட பக்கா தமிழ் ஆளுன்றது இதில் தான் தெரியும். சாப்பாடு விஷயத்தில் சுஜன் வந்து எதனா சில டைமு வெளியே எங்கேயாவது போயிடுவோமா, அங்கெல்லாம் போயிட்டு சுஜன் பூரி தாண்டா இருக்குது, தோசை தான், இட்லி தான் வேணும், இட்லி கார சட்னி எத்தனை வா, வடகறி எத்தனை வான்னுவான். என்ன சுஜன்?
இல்ல ஆமால
ஆமாலே இல்லைன்ற ஆமான்ற
இல்லையேனா கேப்பா இருக்குன்னு
வேணான்றான். ஆமாம் தானே?
எல்லாம் ஜூஸ் குடுத்துறேன். ஆனா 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 ஒரு ஆனா நானும் சொல்லுவேன்.
எத்தனை ஆனா இந்த இந்தி நாடகத்துலலாம் ஆனா ஆனான்னு சம்மந்தமே இல்லை,
இங்க ரெண்டு பேரும் யாராவது ஜூஸ் ஆர்டர் பண்ணுங்க, அப்புறம் நான் ஆர்டர் கொடுத்து வேணாம் கொடுங்க.
ஒன்றுமே புரியல. மயக்கம் இல்லை, அவங்களுக்கு கேட்டிருக்கோம் கேட்டிருக்காது. இன்னைக்கு முடி வெட்டின கதையை கேட்கலையே. அந்த முடி வெட்டுற மோசம்னு பார்த்தா என்னன்னே தெரியல.
கொரியன் பாய்.
லட்சு வந்து சீஸ் பால் சாப்பிட்டாங்க. அவர் வந்து ஜூஸ் குடிச்சிட்டு தெம்பாக உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ வந்து நாங்கள் அதை சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு எக்ஸாமா சும்மா ஒரு ரிவிஷன் மட்டும், ரொம்பலாம் ப்ரெஷர் பண்ணிலாம் படிக்க வைக்கிறதில்ல, ஒரு ரிவிஷன் மட்டும் கொடுத்துட்டு தூங்க வைக்க போகிறோம். ஓகேங்களா? பாய்.